Aadhavarjuna அவர்கள் வந்து பேசும்போது ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருந்தாரு. செந்தில் பாலாஜி அவருடைய பேரையுமே வந்து சொல்லிதான் வந்து சொல்லியிருக்காரு. ரவுடி பொறுக்கி அப்படிங்கிற சில வார்த்தைகளை வச்சு.
அந்த செந்தில் பாலாஜி வந்து ஒரு ரவுடி பையன் உங்களுக்கு தெரியாதா? 6 மாசம் இருங்கடா, யாரு ரவுடி, யாரு அதிகாரம் பண்ண தெரியும்டா உங்களுக்கு? யாருக்கிட்ட 30 நாள் அண்ணன் அமைதியா இருக்காருன்னு பார்த்துட்டு இருக்கீங்களா?
ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிக்கும் போது மலர் பாதையில் நம்ம நடந்து போக முடியாது, நெருப்பாத்தில் நீந்தி தான் நம்ம போகணும். அது எல்லா அரசியல் கட்சியும் ஆரம்பிக்கிறவங்களுக்கு, அரசியல் கட்சி தலைவருக்கு நன்றாகவே தெரியும்.
இந்த கரூர் துயர சம்பவத்துக்கு அப்புறமா வந்து பாஜக விஜய் அவர்களுடைய அந்த தவெக கூட்டணி வந்து இருக்கும் அப்படிங்கிற ஒரு பேச்சு மக்களுக்கு மத்தியில அதிகமாவே இருந்துட்டு இருந்தது. இது என்ன கன்ஃபார்ம் அப்ப?
Meriba paneer soda. I trust Meriba.
இல்ல
தலைவர் அன்றைக்கு நச்சுன்னு ஆணி அடித்த மாதிரி ஒன்று சொன்னார். ரெண்டே பேருக்கு தான் போட்டி, தவெக இந்த ஒன்று திமுக அப்படின்னு தான் சொன்னார். That includes everything. அதில் எல்லா பதிலுமே இருக்கு.
2026ல் ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவில் தான் போட்டியே. ஒன்று, இன்னொன்று. இந்த போட்டி இன்னும் ஸ்ட்ராங்காக மாறப்போகுது. 100%, 100% வெற்றி நமக்கே. வாகை சூடுவோம், வரலாறு படைப்போம். கான்பிடண்டா இருங்க, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம்.
அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்து அதிகாரம் நம் கையில் இருக்கிறது என்று யார் செய்தால் அதை தட்டி கேட்பதற்குத்தான் அரசியல் கட்சிகள் முளைத்து வருகின்றன. மக்களுக்கு என்ன தேவை அதுங்கிறத அறிஞ்சுதான் தமிழக வெற்றி கழகம் அதனுடைய தலைவர் முன்னெடுத்து கொண்டு போகிறார்.
2026ல தவெக ஆட்சியை பிடிக்கிறதுக்காக என்ன மாதிரியான அடுத்த கட்ட செயல்கள்லாம் செய்யும்?
இந்த டிபேட்டுங்கிற பேரில் சில நிலைய வித்வான்கள் நெரேட்டிவை செட் பண்ணி தாவேகாக்கு ஒன்றுமே தெரியாது, ஒன்றுமே தெரியாது, கத்துக்குட்டி அணில் குஞ்சுகள் தான். எம்ஜிஆர் 1972 கட்சி தொடங்கும் இதே தான் சொன்னாங்க. இது விசிலடிச்ச குஞ்சுகள். எம்ஜிஆர் அவர்கள் நிரூபித்து காட்டினார். திமுக எந்திக்க முடியாம அளவுக்கு பண்ணார். 2026 தமிழக வெற்றி கழகம் அது சாதிக்க போகிறது. இந்த மாநாட்டில் நீங்கள் வந்திருந்தீங்கன்னா தெரியும் எத்தனை பொதுக்குழு உறுப்பினர்கள் போட்டிருக்கோன்னு. பொதுக்குழுவிலே 2344 பேர் வந்திருக்காங்கன்னா அப்போ எங்களுடைய கட்டமைப்பு எப்படி இருக்குது? ஆனால் நாங்கள் எக்ஸ்போஸ் பண்ணிக்கிறோம். தமிழக வெற்றி கழகம் ஒரு பாசிட்டிவான ஒரு அமைப்பு, ஒரு முற்போக்கு சிந்தனை கொண்ட ஒரு அமைப்பு.
சீமான் அவர்களை பெருசா எடுத்துக்கிறது கிடையாது. அப்ப
எந்த கட்சியும், அதாவது நாங்கள் வந்து அவங்களெல்லாம் யாரை எடுத்துக்கிறோம் தெரியுமா? ஒரு விளையாட்டு வீரராக எடுத்துக்கிறோம்.
ரிஃப்ளெக்ட் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட தாவேகால இருந்து துணை பொதுச் செயலாளர் ஸ்ரீதர் அவர்கள், டாக்டர் ஸ்ரீதர் எக்ஸ்எம்எல்ஏ அவர்கள் தான் இணைஞ்சிருக்காரு. அவர்கிட்ட கேட்க வேண்டிய நிறைய கேள்விகள் இருக்கு, வாங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், தாவேகாவுடைய பொதுக்கூட்டம் நடந்திருக்கு. கரூர் துயர சம்பவத்துக்கு அப்புறமா மக்களை வந்து மக்கள்கிட்ட நேரடியா பேசக்கூடிய ஒரு விஷயம். நீங்க இதை எப்படி பாக்குறீங்க? என்ன மாதிரியான விஷயங்கள் வந்து இதுல பெருசா இருந்தது?
சிறப்பு பொதுக்குழு கூட்டம் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக இன்று 5/11/2025 ஒரு வரலாற்று சிறப்புமிக்க இந்த பொதுக்குழு அமைந்திருக்கின்றது. இந்த பொதுக்குழுடைய தீர்மானங்களும் சரி, தலைவருடைய உரையும் சரி, மற்ற தலைமை கழக நிர்வாகிகளுடைய உரையும் சரி, குறிப்பாக பொதுச் செயலாளருடைய வரவேற்புரையும் சரி, அங்கே வருகை தந்திருக்கின்ற பொதுக்குழு உறுப்பினர்கள், மாவட்ட செயலாளர்கள், மற்ற நிர்வாகிகளுடைய ஆரவாரமும் அந்த பங்கெடுப்பும் அந்த முனைப்பும் தமிழக மக்களுக்கு ஏற்புடைய ஒரு அரசியலை, ஒரு நல்ல மாற்றத்தை உண்டாக்கக்கூடிய ஒரு முன்னெடுப்பாகத்தான் இந்த பொதுக்குழு அமைந்திருக்கிறது.
பொதுக்குழு கூட்டத்துல ஆதவ் அர்ஜுனா அவர்களா இருக்கட்டும் மத்தவங்களா இருக்கட்டும் பேசும்போது வந்து இந்த ஊடகங்கள் வந்து நிறைய அரசியல்வாதிகளுடைய கைவசம் இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து பதிவு பண்ணியிருந்தாங்க. யாரெல்லாம் அவங்க குறிப்பிட்டு அந்த மாதிரி சொல்றாங்க?
நான் இதுக்கு உதாரணமாக சொல்கிறேன்.
ம்.
ஒரு எக்ஸ்எம்எல்ஏவா நான் ஊடகத்தில் அடிக்கடி பங்கு பெறதுனால நான் இதை சொல்கிறேன்.
ம். ம்.
நேஷ்னல் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் பிளான்னு ஒன்று கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா போட்டிருக்கு.
ஓகே.
இந்த பிளான் வந்து எல்லா மாநிலத்துக்கும் அதை அனுப்பிச்சி வச்சிருக்கு. இந்த மாதிரி க்ரௌட் கண்ட்ரோல் ஈவெண்ட்டில் என்னென்ன ப்ரொசீஜர் நீங்கள் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு போட்டிருக்கு. அதில் ஒரு சாப்டர் வந்து the role of the press அப்படின்னு இருக்குது. ஏதாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? நீங்கள் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. இந்த ரோல் ஆஃப் the press வந்து இந்த மாதிரி கூட்டங்கள், குழுமி இருக்கின்ற கூட்டங்கள், அரசியல் கூட்டம்னாலும் சரி, திருவிழா கூட்டம்னாலும் சரி, இந்த கூட்டங்களில் வந்து இந்த க்ரௌட் மேனேஜ்மெண்ட் எப்படி பண்ணுறது, இந்த க்ரௌடுடைய சைக்காலஜி என்ன, இந்த க்ரௌட் மூமெண்ட் என்ன, இந்த க்ரௌடு எப்படி பிஹேவியர் ஆஃப் the crowd, இந்த க்ரௌடு இருக்கும்போது அது எக்ஸிட் எப்படி, என்ட்ரி எப்படி, இந்த ரோல் இந்த ப்ரெஸ் வந்து அதுக்கு எப்படி அந்த க்ரௌடை மேனேஜ் பண்ணுறதுக்கு ப்ரெஸ்ஸினுடைய ரோல் என்னன்னு ஒரு தனி சாப்டரே போட்டிருக்காங்க. நான் என்ன வருத்தப்பட்டு சொல்கிறேன் சார், டாக்டராக ஒரு படித்தவராக சொல்கிறேன்னா, ப்ரெஸ் வந்து கடந்த காலங்களில் பல சமுதாய மாற்றங்களை செஞ்சிருக்கு, பல அரசியல் மாற்றத்துக்கு வித்துட்டுருக்கு. அதனால தான் one of the pillars of the
கண்டிப்பா.
டெமோக்ரஸின்னு சொல்கிறோம், ஜனநாயகத்தின் தூணில் முக்கியமான தூணுன்னு சொல்கிறோம். அப்படி இருக்கின்ற பொழுது நீங்கள் ஒரு கேள்வியை கேட்கும்போது நடுநிலையாக, அதே மாதிரி உங்களுக்குடைய role, what is your role for the community அப்படின்னு கேட்கும்போது கேட்குறத நீங்கள் விட்டுட்டு ஒரு ப்ரெஸ்ஸும் கூட இந்த க்ரௌட் மேனேஜரை பற்றி நீங்கள் எந்த விதமான தாக்கத்தையும் சொல்லாமல் நீங்கள் சொல்கிறது தான் நாங்கள் சொல்கிறோம். அதாவது உங்கள் ரோல் வந்து என்ன, அது நீங்களும் தான் செய்யணும். ப்ரெஸ் வந்து ஃப்ரீயாக விட்டு இது நல்லதையும் சொல்லணும், கெட்டதையும் சொல்லணும், ஐடியாவும் சொல்லணும், அபிப்பிராயமும் சொல்லணும். அப்படி நீங்கள் சொல்லியிருந்தா ரைட்டு. அதனால தான் நாங்கள் வருத்தப்படுறோம்.
ஓகே. பொதுவாவே ஆரம்பத்துல இருந்து விஜய் அவர்கள் அரசியலுக்குள்ளார வந்ததுல இருந்து பேசுற ஒரே ஒரு பொருள் சினிமால இருந்து வந்தவர், சினிமால இருந்து வந்தவர் அப்படிங்கிற ஒரு விஷயம். அதுக்கெல்லாமும் ஒரு சிறப்பான பதிலடி வந்து இந்த ஒரு பொதுக்குழு கூட்டத்துல எல்லாரும் பேசியிருந்தீங்க. சோ இதை சார்ந்த உங்களுடைய பதில்கள் என்ன சார்?
இது வந்து ஒரு அர்த்தமற்ற ஒரு வாதம் இது. ஏதாவதுன்னா ஜனநாயகத்தில் ஆர்டிக்கிள் 19 என்ன சொல்லுது அப்படின்னா, ஆர்டிக்கிள் 19 என்ன சொல்லுதுன்னா, உங்களுக்கு ஒரு தனிப்பட்ட உரிமை கொடுத்து நீங்கள் நடக்கலாம், நீங்கள் நினச்சிட்டு போகலாம், நீங்கள் நினச்ச இடத்துல தங்கலாம், நீங்கள் நினச்ச இடத்துல குடியிருக்கலாம். அது நமக்கு கொடுத்த அரசியலமைப்பு சட்டம் கொடுத்த உரிமை, அடிப்படை உரிமை. அது மாதிரி ஒரு அரசியல் கட்சிகள் யார் வேணாலும் தொடங்கலாம், யார் வேணாலும் ஆரம்பிக்கலாம். அதுக்கு வந்து ஒரு ஸ்டேச்சர் கிடையாது. நீங்கள் இந்திய குடிமகனாக இருக்கணும். அப்படி இருக்கும்போது ஒரு சட்டத்துக்கு மீறி, அரசியலமைப்பு சட்டத்துக்கு மீறி கேள்வி கேட்கறது எப்படி? அதை பற்றி விமர்சனம் பண்ணுறோம். அந்த அவங்கள பற்றி நம்ம என்ன சொல்கிறது? அவங்க அறியாமைன்னு சொல்கிறாங்களா, அல்லது பதட்டத்தில் சொல்கிறாங்களா, அல்லது காழ்ப்புணர்ச்சியில் சொல்கிறாங்களா? அந்த கேள்வியை உங்கள்கிட்டையும் விட்டு விட்றேன். இந்த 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 பேட்டியை பதிவை பார்க்குற மக்களும், ஆனால் மக்களுக்கு எல்லாமே தெரியுது. என்ன நம்ம கேள்வி கேட்டாலும் என்ன நம்ம பதில் சொன்னாலும் பொதுமக்களுக்கு ஒரு உண்மை தெரியுது. அந்த உண்மை இவங்க வந்து அடுத்த செகண்ட் அவங்க இன்னும் கண்டுபிடிச்சிடுறாங்க. ஆனால் அதுதான் எல்லாத்துக்கும் புரிய மாட்டேங்குது. எல்லாம் புரிஞ்சிச்சிங்க பொதுமக்கள். அல்டிமேட் இந்த மெசேஜ் யாருக்கு போகுதுன்னா, ஸ்டேக் ஹோல்டர் யார்? பொதுமக்கள். அவங்க டக்குன்னு சொல்கிறாங்க.
இப்ப ஆதவ அர்ஜுனா அவர்கள் வந்து பேசும்போது ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருந்தாரு. கரூர் துயர சம்பவத்துக்கு அப்புறமா வந்து ஒருத்தர் எனக்கு அட்வைஸ் பண்றாரு, அந்த ஏரியா வந்து ஒரு ரவுடி அதாச்சும் வந்து குறிப்பிட்ட ஒருத்தர் வந்து பதிவு பண்ணி அவருடைய பேரையுமே சொல்லி, செந்தில் பாலாஜி அவருடைய பேரையுமே வந்து சொல்லி தான் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ அவங்க வந்து ரவுடி பொறுக்கி அப்படிங்கிற சில வார்த்தைகளை வச்சு இதெல்லாம் வந்து உங்களுக்கு போகிறதுக்கு முன்னாடியே வந்து சில விஷயங்கள்லாம் தெரிஞ்சு அதெல்லாம் தாண்டி போனதா அந்த இடத்துல நடந்த ஒரு பிரச்சாரம் அப்படிங்கிறது?
அதாவது சின்ன சிம்பிளான விஷயம். ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிக்கும் போது மலர் பாதையில் நம்ம நடந்து போக முடியாது, நெருப்பாற்றில் நீந்தி தான் நம்ம போகணும். அது எல்லா அரசியல் கட்சியும் ஆரம்பிக்கிறவங்களுக்கு, அரசியல் கட்சி தலைவருக்கு நன்றாகவே தெரியும், நன்றாகவே தெரியும் என்னென்ன what are the challenges, what are the hurdles we are going to meet in future. இந்த பார்ட்டி நடக்கும்போது, இந்த பார்ட்டியை வளர்க்கும்போது, இது மக்களிடத்தில் கொண்டு செல்லும்போது என்னென்ன சேலஞ்சல் சவால்கள் எல்லாம் நம்ம சந்திக்க வேண்டியிருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும். அதுலேயும் எங்கள் தலைவர் வந்து ரொம்ப படித்தவர். அதை அந்த கதாபாத்திரமாக நடித்து உள்வாங்கி அதை நேரடியாக மக்கள்கிட்ட கொண்டு சென்றவர். அவருக்கு எல்லாமே தெரியும், அவருக்கு ஒன்றும் சொல்லிக் கொடுக்க வேண்டியதில்லை. அது மாதிரி எல்லாருக்குமே எல்லாமே தெரியும். ஆக அப்படி இருக்கின்ற போது எந்த ஒரு சவால்களையும் நம்ம செய்வோம். ஆனால் அன்பிரசிடென்டட் ஒரு கான்ஸ்பிரன்சி தியரியோட ஒரு இது இருக்கும்போது அதிகாரம் எங்கள் கையில் இருக்கு. அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்து அதிகாரம் நம் கையில் இருக்கிறது என்று யார் செய்தாலும் அதை தட்டி கேட்பதற்குத்தான் அரசியல் கட்சிகள் முளைத்து வருகின்றன. இதுவரை நடந்த காலங்களில் அப்படித்தான் இருக்கிறது. அதனால் அரசியல் கட்சிகள் வந்து இது ஆங்கிலத்தில் சொன்னால் டைனமிக் சேஞ்சுன்னு சொல்லுவாங்க.
ஓகே. இப்போ ஒவ்வொரு வாட்டியும் வந்து ஒவ்வொரு இடத்துலயும் சரி விஜய் அவர்கள் பேசும்போது பாஜக சார்ந்த ஏதாச்சும் ஒரு கருத்துக்களை முன்வைப்பாரு. இந்த வாட்டி அது சார்ந்த எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து பெருசா முன்வைக்கல. பொதுவாவே இந்த கரூர் துயர சம்பவத்துக்கு அப்புறமா வந்து பாஜக விஜய் அவர்களுடைய அந்த தவெக கூட்டணி வந்து இருக்கும் அப்படிங்கிற ஒரு பேச்சு மக்களுக்கு மத்தியில அதிகமாவே இருந்துட்டு இருந்தது. இது என்ன கன்ஃபார்ம் அப்ப இல்ல?
தலைவர் அவர்களுக்கு நச்சுன்னு ஆணி அடித்த மாதிரி ஒன்று சொன்னார். திருப்பியும் சொல்கிறேன், I repeat I repeat I repeat சொல்லிட்டு ரெண்டே பேருக்கு தான் போடணும். ஒன்று தவெக, இன்னொன்று திமுக, ஒன்று டிவிகே, இன்னொன்று dmk அப்படின்னு தான் சொன்னார்.
dmk
That includes everything. அதில் எல்லா பதிலுமே இருக்குது. அதுக்கப்புறம் சார் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரெவிஷன் அதை பற்றி தீர்மானமே நாங்கள் போட்டிருக்கோம். அந்த தீர்மானமே போட்டிருக்கோம். அந்த தீர்மானத்தை வாசிப்பாருங்க. உங்களுக்கு பத்திரிகைக்கு வந்திருக்காருன்னு தெரியல, அது பண்ணியிருக்கு, அது எப்படி பண்ணியிருக்குன்னு சொல்லி போட்டிருக்கோம்.
12 தீர்மானங்கள்
ஆக யார் தவறு செய்தாலும் எங்களுக்கு யார், அதாவது நாங்கள் தனியாக நாங்கள் இண்டிவிஜுவலாக தான் நிற்கிறோம். நாங்கள் யாருடைய கூட்டணி இல்லைன்னு அதையும் நாங்கள் பல செயற்குழுவிலே சொல்லிட்டோம். பத்திரிகையெல்லாம் உங்களுக்கு எல்லா அதுக்கு நோட்டும் கொடுத்தாச்சு.
சொல்.
அப்படி இருந்து அரைச்சமாகவே அரைச்சிட்டு இருக்கி உப்பு சப்பு இல்லாத வாதம்.
பொதுவா நீங்க சொல்ற இந்த விஷயத்தை வச்சு பார்க்கும்போது தவெக தனியா தான் நின்னு போட்டியிடும், கூட்டணி எதுவும் இருக்காது அப்படிங்கிற ஒரு விஷயம் தானே?
அதாவது ஒரு சின்ன விஷயம், அல்டிமேட் மகேஷ் யார்?
ம்
மக்கள்.
ம்
மக்களுக்கு என்ன தேவை அதுங்கிறத அறிஞ்சு தான் தமிழக வெற்றி கழகம் அதனுடைய தலைவர் முன்னெடுத்து கொண்டு போகிறார். இப்போ தமிழக வெற்றி கழகத்தை தமிழக மக்களுக்கு ஒரு மாற்று வேணும். அந்த மாற்று ஏற்புடையதாக இருக்க வேண்டும். அந்த மாற்று யதார்த்தமாக இருக்க வேண்டும். அந்த மாற்று நெறி சார்ந்ததாக இருக்க வேண்டும். அந்த மாற்று இல்லாததும் பொல்லாததையும் சொல்லி ஜார்கான் வார்த்தை ஜாலங்களால் பிம்பப்படுத்தி மிகைப்படுத்தி சொல்லாமல் உள்ளதை உள்ளபடியே எதை செய்ய முடியுமோ அதை செய்யணும். இதை செஞ்சால் போதும்பா அப்படின்னு நினைக்கக்கூடிய பொதுமக்களுக்கு தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் தளபதி விஜய் சார் அவர்கள் அவர் இதை யதார்த்தமாக செய்வார்னு ஏகோபத்திய மக்கள் நம்புகிறாங்க. இதுக்கு எடுத்துக்காட்டு கரூர் மக்கள். இதிலிருந்து நீங்கள் புரிஞ்சுக்கலாம், செல்ஃப் எக்ஸ்பிளனேட்ரி. இதிலிருந்து it speaks volume. அதாவது பல உண்மைகளையும் பல உதாரணங்களையும் பல நிகழ்வுகளையும் இந்த செய்தி நமக்கு சொல்லுகிறது. ஆகையினால எங்களுடைய பார்வை வந்து ஒரு காஸ்மோபாலிட்டன் அவுட்லுக், ஒரு பரந்த விரிந்த உளமாற ஒரு நல்லெண்ணத்தில் ஒரு நல்ல ஆட்சியை கொடுக்க வேண்டும். தமிழக மக்கள் மால் இந்த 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 அன்பையும் ஆதரவையும் நாம் செலுத்த வேண்டும் என்று ஒரு நல்லெண்ணத்தில் தொடங்கப்பட்ட அந்த கட்சிக்கு உங்களை போன்ற பத்திரிகையாளர்கள் உந்துகோலாக இருக்க வேண்டும், அறிவுரை செய்ய வேண்டும். கிரிட்டிசைஸ் பண்ணலாம். Yes, healthy criticism is always welcome in any இது. ஆனால் அதற்கு ஒரு டிட்டர்மெண்ட், அதாவது ஒரு என்ன சொல்கிறது, அது வந்து ஒரு நிலைய வித்வான்கள் மாதிரி இல்லாமல் நியாயப்படுத்தி அதை நம்ம கேட்கறதுல தார்மீக உண்மை இருக்குதாங்கிறத அலசி ஆராய்ந்து ஒரு தடவை பரிசோதனை செய்துக்கிட்டு அதை செய்யணும் அப்படிங்கிறத எங்களுடைய தாழ்மையான வேண்டுகோள்.
2026ல தவெக ஆட்சியை பிடிக்கிறதுக்காக என்ன மாதிரியான அடுத்த கட்ட செயல்கள்லாம் செய்யும்?
நல்ல பாயிண்ட் இது. அதாவது இந்த டிபேட்டுங்கிற பேரில் சில நிலைய வித்வான்கள் ஒரு நெரேட்டிவை செட் பண்ணி தாவேகாக்கு ஒன்றுமே தெரியாது, ஒன்றுமே தெரியாது, கத்துக்குட்டி அணில் குஞ்சுகள். எம்ஜிஆர் 1972 கட்சி தொடங்கும் போது நான் உங்கள் வயசு, இதே தான் சொன்னாங்க. இது விசிலடிச்ச குஞ்சுகள், சினிமா தேட்டரில் டிக்கெட் விற்கிற கூட்டம், இவங்களுக்கு அரசியல் தெரியாது என்று சொன்னார்கள். ஆனால் நாங்கள் அதை எம்ஜிஆர் அவர்கள் நிரூபித்து காட்டினார்கள். திமுக எந்திக்க முடியாமல் அளவுக்கு பண்ணார். இது வரலாறு. 2026 தமிழக வெற்றி கழகம் அதை சாதிக்க போகிறது. இந்த மாநாட்டில் நீங்கள் வந்திருந்தீங்கன்னா தெரியும் எத்தனை பொதுக்குழு உறுப்பினர்கள் போட்டிருக்கோன்னு. மேடையில் நீங்கள் டிபேட்டில் பார்த்தீங்களா? அங்கே பொறுப்பும் போடலை, கட்சியும் இல்லை, கட்டமைப்பும் இல்லை, ஆளுகளும் இல்லை, பொறுப்பும் இல்லைன்னு சொன்னாங்க இல்லையா? இப்போ பொதுக்குழுவிலே 2344 பேர் வந்திருக்காங்கன்னா அப்போ எங்களுடைய கட்டமைப்பு எப்படி இருக்குது? ஆனால் நாங்கள் எக்ஸ்போஸ் பண்ணிக்கிறது எப்படி கட்டமைப்பு போட்டிருக்கோம். இன்னொன்று அந்த பத்திரிகையாளர்கள் இந்த அரசியல் விமர்சனம் ஒன்று நினைக்கிறாங்கன்னா, ஒரு பதிவு பெற்ற தேர்தல், இந்திய தேர்தல் ஆணையத்தில் பதிவு பெற்ற அரசியல் கட்சி வந்து சில கட்டுப்பாடுகள் நம்ம கடைபிடிக்கணும். According to the Election Commission of India norms பிரகாரம் பொதுக்குழு கூடணும், அது பொதுக்குழுக்கு உறுப்பினர்கள் சேர்க்கணும், அப்புறம் செயற்குழு உறுப்பினர் சேர்க்கணும், மாநில பொறுப்பாளர்களுக்கு போடணும், மாவட்ட பொறுப்பாளர்களுக்கு போடணும், அணிகளுடைய அமைப்பணும், இதெல்லாம் அங்கே அனுப்பணும். இதெல்லாம் தெரிஞ்சிருந்தும் ஏதோ நேற்று சுதந்திரம் கிடைச்ச மாதிரியும் இன்னைக்கு அரசியல் கட்சி ஆரம்பிக்கிற மாதிரி கேள்வி கேட்குறதா விந்தையாக இருக்குது. இது சில விமர்சகர்கள் பேசுகிறது விந்தையாக இருக்குது. இதெல்லாம் ரொட்டீன் ப்ரொசீஜர்.
இப்ப தொடர்ந்து இன்னைக்கு நடந்த பொதுக்குழு கூட்டமா இருக்கட்டும், இதுக்கு முன்னாடியா இருக்கட்டும், விஜய் அவர்கள் வந்து போட்டி அப்படிங்கிறது வந்து தவெக dmk அதாச்சும் திமுக இந்த ரெண்டுத்துக்கு தான் இருக்கு அப்படிங்கறத வந்து தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு இருக்காரு. சீமான் அவர்கள் வந்து ஒரு புறம் வந்து விஜய் அவர்களை வந்து தொடர்ந்து ஒவ்வொரு இடங்களையும் வந்து விமர்சிச்சு வந்துட்டு இருக்காரு இல்லையா? நீங்க இதை எப்படி பாக்குறீங்க? தற்கூரி கூட்டங்கள் பொதுவா இந்த மாதிரியான வார்த்தைகள், அப்புறமா வந்து அணில் குஞ்சுகள், இதை தாண்டி வந்து தலைவிதி, இந்த மாதிரியான சில வார்த்தைகள் வந்து மேடையிலேயே வச்சு அவர் பேசுறது உண்டு. சோ இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
தமிழக வெற்றி கழகம் ஒரு பாசிட்டிவான ஒரு அமைப்பு, ஒரு முற்போக்கு சிந்தனை கொண்ட ஒரு அமைப்பு. முற்போக்கு சிந்தனையில் முற்போக்கான எண்ணங்களையும் வளர்ச்சி சம்பந்தப்பட்ட எண்ணங்களையும் மக்களை நல்வழிப்படுத்தி மக்களுக்காக அடிப்படை வசதிகளை எவ்வாறு மீட்டெடுக்க வேண்டும், மக்களுடைய அடிப்படை உரிமைகள், கடமைகள், பொறுப்புகள் என்ன என்பதை அறிந்து அதை தட்டி கேட்டு பெற்றுத்தந்து அந்த மக்களை வாழ வைக்க வேண்டும் என்ற ஒரு சீரிய நோக்கில் தொடங்கப்பட்ட ஒரு கட்சி தான் தமிழக வெற்றி கழகம். அதனுடைய தலைவர் விஜய் சார் அவர்கள்.
விஜய் அவர்கள்.
அதனால் அந்த நோக்கில் தான் போகுமே தவிர இதர களத்தில் இருக்கக்கூடிய விளையாட்டு வீரர்கள் அலுமினி ஆட்டம் ஆடுறாங்களா, ஃபவுல் ஆட்டம் ஆடுறாங்களா, அவுட்டில்
அந்த விளையாட்டு வீரர் வந்து சீமான் அவர்களா?
பால் அவுட்டில் அடிக்கிறாங்களா, இல்லை இடிச்சிட்டு ஆடுறாங்களா, இல்லை காலை தட்டி விடுறாங்களா, டெக்னிக்கலாக விளையாடுறாங்கிறத யார் பாப்பா? யார் கமெண்ட் பண்ணுவா? யார் கமெண்ட் பண்ணுவா? வேடிக்கை பார்க்குற மக்கள், அந்த அதுக்கு அந்த ஆட்டத்தை பார்க்கின்ற மக்கள் பார்ப்பாங்க. ஸோ மக்கள் தான் பார்த்துக்கணும். மக்கள் பார்ப்பாங்கல்ல, பார்க்குறாங்க, மக்கள் பார்க்குறாங்க யார் யார் என்ன பண்ணுறா, இந்த பிளேயர் எப்படி விளையாடுறாங்க, எந்த பிளேயர் ஃபவுல் இல்லாமல் விளையாடுறாரு, எந்த பிளேயர் ரூல்ஸை கரெக்டாக ஃபாலோ பண்ணி விளையாடுறாரு, எந்த பிளேயர் வந்து தன்னுடைய திறமையை மட்டுமே நம்பி விளையாடுறாரு, எந்த பிளேயர் அழுகுனி ஆட்டம் ஆடுறாரு, எந்த பிளேயரு அங்கே இப்படி திரும்பினா ஃபவுல் பண்ணிவிட்டு இல்லை இல்லைன்னு சொல்கிறாரு. இதெல்லாம் களத்தில், ஆட்டக்களத்தில் இருக்குது. இதே மாதிரி தான் தேர்தல் களத்தையும். இதெல்லாம் நாங்கள் பெருசாக எடுத்துக்கிறதே கிடையாது.
சீமான் அவர்களை பெருசா எடுத்துக்கிறது கிடையாது. அப்ப
எந்த கட்சியும், அதாவது நாங்கள் வந்து அவங்களெல்லாம் யாரை எடுத்துக்கிறோம் தெரியுமா? ஒரு விளையாட்டு வீரராக எடுத்துக்கிறோம். சக விளையாட்டு வீரர், வாங்க களத்துக்கு, yes come on, we are all players, வாங்க களத்தில் நில்லுங்க, நீங்களும் விளையாடுங்க, நானும் விளையாடுறேன், நீங்களும் ஓடுங்க, நானும் ஓடுறேன், யார் ஜெயிப்பாங்களோ ஜெயிக்கட்டும். அதுதான் ஒரு விளையாட்டு வீரனுக்கு அழகு. அப்படித்தான் அரசியலிலும் எந்த ஒரு அரசியல் கட்சியும் எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவர்களும் பொறுப்பாளர்களும் அப்படித்தான் இருக்க வேண்டும். எல்லாரும் வாங்க, இதுதான் ஜனநாயகம். எல்லாரும் வாங்க, எத்தனை பேர் வேணாலும் கட்சி தொடங்கி, எத்தனை பேர் வேணாலும் போட்டி போடுங்க, எத்தனை பேரும் எலெக்ஷனை சந்திக்க, மக்களிடத்தில் உங்களுடைய தத்தம் கோரிக்கைகளையும் உங்களுடைய பரப்புரைகளை சொல்லுங்கள். மக்கள் தீர்மானிக்கட்டும் யாரை செலக்ட் பண்ணட்டும்னு. அப்போ அவங்க ஆட்சி அமைக்கட்டும். நாங்கள் தைரியமாக சொல்கிறோம்ல, எஸ் கமான் வா, நான் விளையாடுறேன், நீங்களும் வாங்க, எங்களை தாண்டி நீங்கள் விளையாடுங்க, அதான் நான் வீரனுக்கு அழகு. அப்படித்தான் அந்த பெர்ஸ்பெக்டிவ்லாம் பார்க்குறோம் நாங்கள். எங்களுடைய பெர்ஸ்பெக்டிவ் இதுதான்.
ஓகே சார், இவ்வளோ நேரம் நேரம் ஒதுக்கி இத்தனை விஷயங்களை வந்து எங்க கூட ஷேர் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப நன்றி.
நன்றி.
Meriba paneer soda. I trust Meriba.